ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான lemon soda தான் நம்ம ஹோட்டல் ஸ்டைலில். எல்லோரும் ஹோட்டலில் நம்ம கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்டா இந்த lemon soda ஒன்று கேட்டு வாங்கி குடிச்சிட்டு தான் நம்ம வருவோம். ஏன்னா நமக்கு நான்வெஜ் சாப்பிட்டா ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க, ஏம்மா எங்களுக்கு lemon soda போட தெரியாதான்னு. ஆனால் வீட்டில் இந்த மாதிரி போட்டு குடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நானே வீடியோ எடுக்கிறதுனால சோடா கொஞ்சம் கீழே ஊற்றிக்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இதுக்காக மூணு லெமனை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பாதி லெமனை நல்லா புழிஞ்சிக்கிட்டேன். புளிப்புக்கு தகுந்த போல் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஐஸ் க்யூப் வேணும்னா ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. எனக்கு ஐஸ் க்யூப் தேவைப்பட்டுச்சு, அதனால் ஐஸ் க்யூப் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சோடாவை எடுத்து ஊற்றிடுங்க. கொஞ்சமாக உப்பும் சர்க்கரையும் போட்டு நல்லா கலக்கிட்டு அப்படியே குடிச்சு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி lemon soda போட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். சாப்பிட்டது நான்வெஜ் சாப்பிட்டா கூட இந்த சோடா குடிக்கும் போது சாப்பிட்ட ஃபீலே இருக்காது. பாய் பாய். பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.